நாட்டில் நிலவிய அசாதாரண சூழ்நிலை காரணமாக இந்தியாவில் அகதிகளாக தஞ்சமடைந்தவர்களில் 2011ஆம் ஆண்டுக்கு பின்னர் இதுவரை 4870 அகதிகள் தாயகம் திரும்பியுள்ளனர். சொந்த விருப்பின் அடிப்படையில் மேலும் பலர் தமிழ்நாட்டிலிருந்து தாயகம் திரும்ப தயாராக உள்ளதாக மீள்குடியேற்ற அமைச்சு தெரிவிக்கின்றது.
அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் வசதிப்படுத்தல் மற்றும் ஒருங்கிணைப்புடன் இலங்கை அகதிகள் 75 பேர் தமிழகத்திலிருந்து எதிர்வரும் 9ஆம் தேதி தாயகம் திரும்ப உள்ளனர். இவர்களில் 43 ஆண்களும் 32 பெண்களும் அடங்குவதாக மீள்குடியேற்ற அமைச்சின் செயலாளர் வேலாயுதன் சிவஞான ஜோதி குறிப்பிட்டுள்ளார். தாயகம் திரும்ப உள்ள அகதிகள் யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் மீள்குடியேற்றப்பட உள்ளனர். தமிழகத்திலிருந்து தாயகம் திரும்பும் அகதிகளுக்கு இலவச விமான பயணச்சீட்டுகள் வழங்கப்படுவதாகவும் அவர்களுக்கான வாழ்வாதாரம் மற்றும் போக்குவரத்து சமூக ஒருங்கிணைப்பு நன்கொடை என்பன வழங்கப்படுவதாகவும் மீள்குடியேற்ற அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை 2015ஆம் ஆண்டு முதல் இதுவரையான காலப்பகுதி வரை தமிழகத்திலிருந்து 330 குடும்பங்களைச் சேர்ந்த 760 பேர் தாயகம் திரும்பியுள்ளதாக மீள்குடியேற்ற அமைச்சின் இணையதளத்தில் வெளியிடப்பட்ட புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டுக்கான அதிகூடிய தொகையான 71 பேர் ஜூன் மாதம் தாயகம் திரும்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எனினும் ஏற்கனவே தாயகம் திரும்பிய அகதிகள் பலர் நியூஸ் ஃபர்ஸ்டிடம் அவர்களின் வாழ்க்கை நிலை தொடர்பில் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
வந்து 2005 வந்தோம். வந்து 6 மாதம் போல் நிறுவனம் அந்த நிவாரணம் கொடுத்தாங்க. அதுக்கு பிற்பாடு ஒன்றும் தரையில்லை. வீடு திட்டம் தரேன்னாங்க, இன்னும் தர. போன முறை வந்து வீடு திட்டம் கொடுத்துட்டாங்க ஆக்களுக்கு. அப்போ போய் கேட்டதுக்கு ரெண்டாம் முறை தரேன்னாங்க. இப்போ ரெண்டாம் முறையும் ஆக்களுக்கு கிடச்சிருக்கு வீடு திட்டம், எங்களுக்கு கிடைக்கல.
உத்தியோக ஆஃபீஸில் இருந்து இந்த தகரம் மட்டும் 12 தகரம் தந்தவங்க, வேற ஒரு உதவியும் இல்லை. எங்களுக்கு ஒரு 6 மாசத்துக்கு இந்த சாப்பாட்டு சாமான் தந்தவங்க.